வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. உங்களை எல்லாரையும் இந்த புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் வார ராசி பலன்கள். ஆகஸ்ட் முதல் வாரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தின் தொடக்கத்துல ஆடி வெள்ளிக்கிழமையாக அந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. அஷ்டமி திதியில ஆரம்பிக்க போகுது. இந்த வாரத்துல இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு 1ஆம் தேதி அந்த சந்திராஷ்டமம். அடுத்து பாத்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம். மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் வரைக்கும் இந்த முதல் வாரத்துல சந்திராஷ்டமம் தினங்களாக இருக்க போது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கள்ல கொஞ்சம் நிதானம் தேவை. உங்களை கோவப்படுத்துற மாதிரியே சில விதமான ஏதாவது சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஸோட ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டுல கவனமா இருக்க வேண்டிய ஒரு உறவுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவி அந்த மாதிரியான உறவுகள்கிட்ட நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த வாரம் இருக்கு. இந்த வாரம் மேஷராசி என்பவர்களுக்கு முழுவதுமாக ஒரு 3 தினங்களுக்கு சந்திராஷ்டமமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியாக முதல் வாரமே உங்களுடைய ஆகஸ்ட் மாதம் முதல் வாரமே கொஞ்சம் கசப்புகளை கொடுக்கக்கூடிய, எப்படி நமக்கு ஒரு அனுபவங்கள் இருந்தாதான் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை இல்ல நம்ம ரொம்ப திருந்தி அந்த விஷயங்களை செய்வோம். அதே மாதிரிதான் இந்த மாதத்தின் முதல் வாரமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இன்டர்வியூக்கு போகக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய தேவையில்லாத ஒரு இருக்கக்கூடிய டென்ஷன்களை நீங்க தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இன்டர்வியூவை நீங்க போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே இந்த வாரமும் உங்களுக்கு ஒரு தேக்க நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த வாரம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். குழந்தைகள் கொஞ்சம் உங்களுடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய, உங்களுடைய குடும்ப இதுல பொருளாதாரத்துல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகுது. ரிஷப ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் மிகவும் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். மனத்துல இருக்கக்கூடிய சஞ்சலத்தை தவிர்த்தால் உங்களுடைய சஞ்சலங்களை நீங்க வெளியில கலரி போட்டுருங்க. அந்த சஞ்சலம் இருக்கிற வரைக்கும் அந்த வாரம் ஏற்றம் வாரமாக இருந்தாலும் அந்த சஞ்சலத்தின் மூலமாக ஏதாவது ஒரு சிறிய சிறிய தவறுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டம் உங்களை தேடி வரக்கூடிய சில நபர்களை நீங்க உதாசீனப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதனால எல்லார்கிட்டையுமே ரொம்ப கவனமா பேசுங்க. ஒருத்தர் உதவி பண்றதுக்கு வந்தா கூட அவங்க கிட்ட ஒரு நிதானமான ஒரு பேச்சை நீங்க கடைபிடிங்க ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா இந்த வாரத்துல இருக்கக்கூடிய சில சிக்கலான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால உங்களுடைய பேச்சுகள்ல ரொம்ப கவனம் தேவை இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. மிதுன ராசி என்பர்கள், பொதுவாகவே மிதுன ராசி என்பர்கள் நம்ம எவ்வளோ ஒரு வளைந்து நெளிந்து போகணுமோ அவ்வளவுக்கு அவங்க சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வளைந்து நெளிந்து போகக்கூடியவர்கள் தான். இந்த வாரம் நீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த வாரம் முழுமையாக வந்து சேரும். உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள், அதாவது மகிழ்ச்சியான சூழ்நிலைன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த வேலை சூழ்நிலைன்றது கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப தேவையில்லாத ஒரு நெருக்கடிகளை சந்தித்த இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த வாரத்துல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. இந்த வாரம் மிதுனராசி என்பர்கள் தங்களுடைய உடைமைகள் மீது ரொம்ப கவனமா இருப்பீங்க. என்னுடைய உடைமைகளை யாருமே வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எடுக்கக்கூடாது, நான் தான் பாதுகாத்து வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரியாக அந்த உடைமைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போது. வெளியிடத்துக்கு போகும்போது ரொம்ப கேர்லெஸ்ஸா போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வெளியிடத்துல வீட்டுல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய பொருட்களை பாதுகாக்கிறோமோ மிதுன ராசி என்பர்கள் அதே மாதிரி வெளியிலையும் ரொம்ப கவனமோடு பிரயாணம் செய்யணும். ஏன்னா அந்த வெளியிடத்துல ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால சில தேவையில்லாத உங்களுக்கு வில்லங்கங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வெளியிடத்துல போகும்போது மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். அரசாங்கத்துல இது நாள் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய ப்ரமோஷனும் இல்ல, உங்களுக்கு பதவி உயர்வும் அதாவது வருமான உயர்வும் இல்லாம வேலையை மட்டுமே செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அந்த வேலை நெருக்கடிகள்ன்றது அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் ரொம்பவே ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த சந்திரனாகப்பட்டது உங்களுடைய மனமாகப்பட்டது ரொம்ப ஒரு ஆடம்பர வாழ்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த வாரம் இருக்கும். உங்களுக்கு தேவையானவற்றை நீங்க நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த கடக ராசி என்பர்களுக்கு. நீங்க தேடி தேடி போய் உங்களுக்கு தேவையானவற்றை வாங்குறது, ஒரு சின்ன சாரியில இருந்து உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ இந்த வாரம் மொபைல் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் மாத்தக்கூடிய ஒரு வாரமாக தான் ஆகஸ்ட் முதல் வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஆடம்பர தேவைகள், ஆடம்பர ஒரு ஆசைகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ஒரு வாரம் முழுவதுமே ரொம்ப ஹாப்பியா ஒரு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வேலை சம்பந்தப்பட்ட இன்டர்வியூல அப்படின்ற போது எல்லாருக்குமே சக்சஸ்ன்றது கிடைக்கும். கண்டிப்பா நீங்க போகக்கூடிய இன்டர்வியூல இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வேலையை கிடைத்து அடுத்து அங்க ஒரு வருமானத்தையும் ஈட்டக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்கள் வாரத்தின் தொடக்கத்திலேயே நல்ல ஒரு உத்வேகமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க. எதையாவது செய்யணும், இந்த வாரத்துல எதையாவது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீண்ட நாளா பிளான் வச்சுட்டு இருந்ததெல்லாம் இந்த வாரத்துல செய்து முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை ரொம்ப அன்போடும் பண்போடும் கவனிக்கக்கூடிய ஒரு வாரம். அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை கொஞ்சம் அன்போடும் பண்போடும் நடத்தக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்களிடம் அறிந்து அறிந்து செயல்படக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை கொஞ்சம் வல்லு சல்லுன்னு விழுந்திருப்பீங்க. உங்களுடைய தொழில் டென்ஷன், உங்களுடைய வேலை டென்ஷன், இந்த மாதிரிலாம் அவங்கள ஒரு கவனிக்காம இருக்கக்கூடிய ஒரு நேரமாலாம் இருந்திருக்கும். இந்த வாரத்துல அதெல்லாம் மறந்து அவங்களுக்காக சில டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு வேதனைகளோடு பயணிக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நல்ல சுறுசுறுப்போடு உங்களுடைய வேலையெல்லாம் பாக்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் என்னென்ன வேலையெல்லாம் பெண்டிங் இருந்ததோ அலுவலகத்திலயும் சரி தொழிலையும் சரி, ஏன்னா உங்களுடைய மூட் அவுட் காரணமாகவே பாத்தீங்கன்னா நிறைய வேலைகளை பெண்டிங் போட்டு வந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த வாரம் நல்ல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய பிரயாணத்துல ஒரு முக்கியமான திருப்பங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக இல்ல ஏதோ ஒரு வேலை சம்பந்தமாக ஒரு பிரயாணங்கள் வரும். அந்த பிரயாணத்துல கொஞ்சம் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
வழக்குகளை சந்திக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சாதகமான ஒரு வாரமாக இருக்கும். உங்களுக்கு எதிராக திரும்பின சில சாட்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. துலாம் ராசி என்பர்கள் இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தனக்காக செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உங்களுக்குன்னு எதுவுமே யோசிச்சிருக்க மாட்டீங்க துலாம் ராசி என்பர்கள். இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுக்காக என்ன செய்யணும், வாழ்க்கையில தன்னுடைய ஃபேமிலிக்காக என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த வாரத்துல இருந்தே நீங்க அந்த கூட்டு குடும்பமாக இருந்த இந்த நபர்கள் துலாம் ராசி என்பர்கள் இந்த ஆவணி மாதம் ஆரம்பிக்கிறதுல இருந்தே பிரிந்து போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதை நான் சொன்னேன், உங்களுக்கு உண்டான தேவைகளை நீங்க அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நேரம். இந்த ஆடி மாதம்ன்றதுனால நீங்க அதற்குண்டான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. ஒரு புது வீடு தேடுறது, தனக்குன்னு ஒரு சில விஷயங்களை அனுபவிக்கிறது, இந்த மாதிரியாக அது வீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உடைமைகளாக இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசி என்பர்கள் தனக்கு உண்டான சில தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்கள் வேலை பளு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகப்படியாக வேலையை செய்யறது, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யறது, அலுவலகத்திலயும் சரி, வெளியிலயும் சரி, குடும்பத்திலயும் சரி, எல்லா வேலைகளையும் ஒரு டைமே இல்லாம, அதாவது ஓய்வு நேரம் அப்படின்றதே இல்லாம இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த வாரம் முழுவதுமே சில வேலைகளை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை பளு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. அடுத்து விருச்சிக ராசி என்பர்கள். விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப ஒரு கனகச்சிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். நமக்கு என்ன தேவை, என்ன தேவை இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்க யாரு, யாரு நமக்கு தேவை இல்லாதவர்கள் அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா கடந்த வாரத்துல எல்லாம் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதனால இந்த வாரம் ரொம்ப சுதாரிப்பா, ரொம்ப முன்னெச்சரிக்கையாக சில தேவையில்லாத ஒரு தேவையில்லாத சில விஷயங்களை நீங்க நிராகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அலுவலகத்துல ரொம்ப கவனமாக இருங்க. உங்க கூட இருக்கக்கூடியவர்கள் சில பேர்கள் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுக்கு சதிவேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த விருச்சிக ராசி என்பர்கள் அலுவலக விஷயத்துல எப்போதுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு டிசிஷன் மேக்கிங் வரும்போது ஒரு டிசிஷன் எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான பொறுப்புலதான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க அலுவலகத்துல. அந்த மாதிரியான ஒரு முக்கியமான பொறுப்புகள்ல ஒரு முடிவுகள் எடுக்கும் போது ரொம்ப கவனமாக எடுங்க. உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாவும் இருக்கக்கூடாது. அதனால அந்த மாதிரியாக ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். தனுர் ராசி என்பர்கள் ரொம்ப போராடக்கூடிய ஒரு அன்பர்கள். வாழ்க்கையில இந்த வாரம் இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகள் மிகுந்த ஒரு வாரம், பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பினான்சியல் டிரான்சாக்சன் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த பண பரிவர்த்தனைகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப மாதமாக 3 மாதம் 4 மாதமாக இப்போ பணம் வருது இப்போ பணம் வருதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கரெக்டா அந்த பண வரவுகள் வரக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரம். தொழில்ல இருந்த அந்த கடன்களும் குறையக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த தனுர் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த தனுர் ராசி என்பர்கள் இந்த மாதத்துல புதிதாக நகைகள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாரமாக இருக்கும். உங்களுடைய அந்த வருமானத்துல ஒரு சின்ன சேமிப்பா இந்த மாதத்துல இருந்து அந்த மாதிரியான நகைகளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த தனுர் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து மகர ராசி என்பர்கள். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம். ரொம்ப சுறுசுறுப்பாக எப்போதுமே செயல்படக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக நிதானமாக செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரமாக நம்ம முடிவு எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரியாக இந்த வாரத்தின் முதல் வாரத்துல கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. கணவன் மனைவி உறவு இடையே சின்ன சின்ன சலசலப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு இந்த வாரத்துல எந்த ஒரு சந்திராஷ்டமும் எதுவுமே கிடையாது. ஆனா உங்களுடைய வாரம் பாத்தீங்கன்னா ஏதோ நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய ஆழ் மனது அந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அதிகமான அக்கறை காண்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவங்க என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, இந்த மாதிரியாக அவங்கள அதிகமா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய வேலையிலையும் சரி, அடுத்து குடும்ப உறவுகளினுடைய வேலையிலையும் சரி ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மகர ராசி என்பர்கள் உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அதிகமாக ஒரு அக்கறை காண்பிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போது. கும்ப ராசி என்பர்கள் ஒரு ஆன்மீக பயணம்ன்றது இந்த வாரம் அதிகமாக இருக்கும். எல்லா நாள்லயும் கோயிலுக்கு போறது, எல்லா கோயில்லையும் போய் தவமா கடந்து அந்த இடத்துல நிறைய ஒரு வரங்களை தெய்வத்துக்கிட்ட இருந்து கேட்கிறது. நீங்க என்னென்ன வரங்கள்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆன்மீக பயணம் அப்படின்னு போயாச்சுனாலே கும்பராசி என்பர்களுக்கு தன்னுடைய குடும்பமும் தெரியாது, தன்னுடைய அலுவலகமும் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கண்மூடித்தனமான ஒரு தெய்வீக தன்மைன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த வாரம். அதே சமயத்துல உங்களுடைய மனக்குழப்பங்கள் கொஞ்சம் தீரக்கூடிய ஒரு வாரமாகவும் தான் இருக்கும். ஏன்னா கடன்னால நிறைய அவமானங்களை பட்டுக்கிட்டே வரக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அதுல எப்படியாவது நம்ம கடனை சமாளிக்க முடியும் அப்படின்ற 2-3 சோர்சஸ நீங்க ரெடி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் இன்டர்வியூ சம்பந்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புகளை தேடி போகும்போது இந்த வாரத்துல உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு உத்தியோகம் கிடைக்காட்டிலும் ஒரு டெம்பரவரியா ஒரு ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். அந்த டெம்பரவரி ஜாப்ல உங்களுக்கு நல்ல ஒரு அங்க ஒரு அங்கீகாரம், நல்ல மதிப்பு எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால கும்பராசி என்பவர்கள் என்னடா இது நமக்கு இந்த மாதிரியான வேலை கிடைச்சிருக்கே அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வேண்டாம். இது ஒரு தற்காலிக சூழ்நிலை தான். இது அப்படியே உங்களுக்கு அந்த போகக்கூடிய இடத்துலயே நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு அந்த வரன், அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். எப்படியாவது நம்ம இன்னும் ஒரு வாரத்துல 15 நாள்ல இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்திட மாட்டோமா அப்படின்னு பட்சத்துல நம்மளுக்கு ஆடி மாசம் ஒரு தடையா இருக்கே அப்படின்னு கொஞ்சம் புலம்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா கிடைக்காத வரன் கிடைக்கும் போதுதான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான தடைகள்லாம் வரும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் எதிர்பாராத தடைகள்ன்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா வரன் கிடைக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு வாரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மீன ராசி என்பர்கள் தன்னுடைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இந்த 7 நாட்களுக்குள்ள கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு தருணம். எப்படியாவது அரும்பாடுபட்டாவது நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு அதற்காக கடுமையான முயற்சிகளையும் கடுமையான ஒரு உழைப்பையும் போடக்கூடிய தருணமாக தான் இந்த முதல் வாரம், ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வாரம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இதுல ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு மனசஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம செய்யறது கரெக்டா தப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா விவாகரத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குகள் இந்த வாரம் தீர்ப்புகள்ல வருது அப்படின்னா உங்களுக்கு அதுல ஒரு குளறுபடியான ஒரு சூழ்நிலைன்றது இருக்கும். விவாகரத்து வாங்குறதுக்கும் உங்களுக்கு தயக்கமாக இருக்கும், அடுத்து விவாகரத்து கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தயக்கமாக இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை இந்த மீன ராசி என்பர்கள், ஏன்னா அந்த பந்தத்தை விட்டு கொடுக்கறதுக்கு இவர்கள் எப்போதுமே தயாராக இருக்க மாட்டார்கள் இந்த மீன ராசி என்பர்கள். அதனால அந்த விவாகரத்துன்னு வரைக்கும் கொண்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இந்த மீன ராசி என்பர்கள் இந்த வார முதல் வாரத்துல கொஞ்சம் தயங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நல்ல ஒரு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம இந்த வாரத்துல அந்த கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து நம்ம இந்த வாரத்துல பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா ராசி என்பர்களும் இந்த வாரம் ஆடி மாதம் மூன்றாவது வாரமான இந்த ஆடி மாதத்துல நல்ல அம்மனுடைய அருளால நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல அந்த தெய்வத்தை மனதார ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.